வணக்கம். மித்ரா டிவிக்காக வராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான தலைப்பு மூன்றாம் பாவகம் சொல்லும் ரகசியங்கள். ஒரு ஜாதகத்துல பனிரெண்டு கட்டங்கள் இருக்கும், ஒன்பது கிரகங்கள். அதுல ஒவ்வொரு கட்டம், அதாவது ஒவ்வொரு பாவகம்னு சொல்லுவாங்க. அது முதலாம் பாவகம், இரண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம், நாலாம் பாவகம் இப்படி சொல்லிட்டு வருவோம். இதுல மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு ஜாதகத்துல மிக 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 முக்கியமான பாவகம். மூணாம் பாவகம் கெட்டு போச்சுன்னா நம்ம லைஃப்ல அச்சீவ் பண்றதுங்கிறது கஷ்டம். மீதி எல்லாம் எந்த பாவம் தேவையில்லைனாலும் மூணாம் பாவம் நல்லா இருந்ததுன்னா நம்ம ஜெயிச்சிடலாம். அதனாலதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லுவார். அப்ப முயற்சிக்கான பாவகம் எதுனா மூணாம் பாவகம். சாமி அருள், கடவுளுடைய அருள் இல்லாத பட்சத்திலும் கூட, இல்ல அவருனால கூட ஆக முடியாத ஒன்ன கூட நீ முயற்சி பண்ணினா ஆகுங்கிற ஊக்குவித்தலை அந்த வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அது வந்து ஊக்குவித்தல் தான். அதுக்கு அதுக்காக கடவுள் இல்லை சாமி இல்லைன்னு நம்ம பேசிட முடியாது. ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு சப்ஜெக்ட். அதே போல அந்த மூணாம் இடம் எதையெல்லாம் சொல்லுது அப்படின்னா, தைரியம், வீரியம், இளைய சகோதரம், முயற்சி, தைரியம், வீரியம், முயற்சி, இளைய சகோதரம், இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாவகம் மூணாம் இடம். அணிகலன்கள்ல சின்ன சின்ன அணிகலன்கள், மூக்குத்தி, கம்மல், ரிங்கு, மோதிரம், இதெல்லாம் மூணாம் இடம். ஆயிலுக்கு உப ஆயில் ஸ்தானம் எட்டுக்கு எட்டு, மூணு நல்லா இருந்தாதான் எட்டாம் இடம் ஆயில் ஸ்தானமும் நமக்கு பலம் பெறும். மூணு பலம் பெற்றா சீக்கிரம் சீக்கிரமே மாங்கல்ய பிராப்தம் உண்டு, கல்யாண யோகம் உண்டுன்னு ஒரு விதி. மூணு பலம் பெற்றால் மூணாம் இடம் வலுத்துச்சுன்னா நீங்க இடம் மாறினா யோகம், இடம் மாறினா ஜெயிப்பீங்க. மூணாம் இடம் இளைய சகோதரனோ சகோதரியோ குறிக்கிற இடம். மூணாம் இடம் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, செவ்வாயும் சேர்ந்து நல்லா இருந்தா அந்த ஜாதகர் எப்படியாவது இந்த பூமியில பொழைச்சுக்குவார், ஜெயிச்சுக்குவார். ஏன்னா மூணாம் இடத்தை உபஜயஸ்தானம், முதல் உபஜயஸ்தானம் என்று சொல்லுவோம். உபஜயம்னு என்ன? வெற்றிக்கு உதவியாக இருக்கின்ற, ஜெயம் செய்து கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஸ்தானமாக மூணாம் இடம் சொல்லப்படுகிறது. பாருங்க, மூணாம் இடத்துக்கு டாக்குமெண்ட் மூணாம் இடம், கையெழுத்து மூன்றாம் இடம், பத்திரங்கள் எல்லா பத்திரமும் மூணாம் இடம்.
அதாவது பெரிய ராஜமுத்திரை அரசு முத்திரை குத்தி வச்சிருந்தா அது குரு பிளஸ் மூன்றாம் இடம். ப்ரிப்பரேஷன் பண்ணி ஒரு டாக்குமெண்டா எடுத்தோம்னா அது மூணாம் இடம். இப்படி நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. புதனும் சம்பந்தப்படணும் மூணாம் இடத்துக்கு. கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்கும். காது மூக்கு தொண்டையை குறிக்கிற இடம் மூணாம் இடம். காது மூக்கு தொண்டையை குறிக்கிற இடம் மூணாம் இடம். அப்ப மூணாம் இடத்துக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. நீங்க தொழில் சம்பந்தமா கடன் வாங்கி கட்டிடுவீங்களான்னா மூணாம் இடத்தை வச்சுதான் சொல்லணும். கட்டி வெளியில வந்துருவாரு, நல்லா இருப்பாருன்னு மூணாம் இடத்தை வச்சுதான் சொல்லணும். ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு. மூணாம் இடம் பலம் பெற்றா உங்க மாமனார் சப்போர்ட் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். மூணாம் இடம் பலம் பெறணும், மாமனாருடைய சப்போர்ட் நல்லபடியா கிடைக்கும். மாமனார்னால் ஆதாயம் உண்டு மூணாம் இடம் பலம் பெற்றால். மூணாம் இடம் பலம் பெற்றால் நீங்க கரெக்டா பிளான் பண்ணி வேலை செய்வீங்க. உங்க முயற்சி பலிக்கும். போன உடனே உங்க முயற்சி பலிதமாயிரும். சார் ஒருத்தர் ஐசியூல கிடக்குறாரு, மூணாம் இடம் வலுத்திருந்தா எந்திரிச்சு உட்கார்ந்துருவாரு. அப்படி ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு இடம் மூணாம் இடம். எழுப்புதல், ஒரு உசுப்பேத்தி, வெறி வெற்றியாளனா நீ வா, ஜெயிக்க வச்சிருந்த கவலைப்படாம இருன்னு சொல்ற பாவகம் மூணாம் பாவகம். அப்ப மூணு ஒருத்தருக்கு எவ்வளவு பெரிய விஷயம். உங்க ஜாதகத்தை எடுத்து நீங்க இப்ப பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க, உங்க லக்னத்தை பார்த்திருப்பீங்க, அங்கிருந்து மூணாம் இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்திருப்பீங்க, மூணாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்திருப்பீங்க. உங்க ஜாதகத்தில் பராக்கிரமம், வீரத்தை சொல்லக்கூடியது. ஏ வாயா பார்த்துக்கலாம், நீ மிரட்டுனா நான் பயந்துருவேனா, இதுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன், நான் யாரு தெரியுமா, இப்படி ஒரு பராக்கிரமமாக பேசக்கூடிய வல்லமை மூணாம் இடத்திற்கு உண்டு. மூணு பலம் பெறணும், இல்லைன்னா தைரியம் கிடையாது. அப்போ தைரியம், பராக்கிரமம், வீரம் இது வந்து உங்களுக்கு பலமா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துரும். மூணாம் இடம் நல்லா இல்லைன்னா தைரியம் போயிடும், பயந்துக்குவீங்க, கான்பிடன்ட் இருக்காது, வைராக்கியம் இருக்காது, யாரு என்ன பேசினாலும் காதுல கேட்டுட்டு வாழ வேண்டியதுதான். மூணாம் இடம் மட்டும் வலுத்துருச்சு, மூணுல ஒரு பலமான கிரகம் உட்கார்ந்துருச்சு, மூணாம் இடத்தை குரு பார்த்துட்டாரு, மூணாம் அதிபதிக்கு குரு கூட சேர்ந்து பலமா இருக்காரு, அஞ்சு ஒன்பது கூடையவரோட கான்டாக்ட்ல இருக்காருன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த ஜாதகம் பொழைச்சுக்குமியா அப்படின்னு தூக்கி போட்டுடலாம், அவர் சூப்பரா தான் இருக்க போறாரு, இதுல மாற்று கருத்து கிடமே இல்லை. மூணாம் இடம் பலம் பெற்றால், மூணில் ஒரு நல்ல கிரகம் அமர்ந்தால் உங்க குழந்தைக்கு தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். ஃபர்ஸ்ட் பேபி இருக்கும்ல, தொட்டதெல்லாம் பலிக்கும். ரெண்டாவது குழந்தைக்கு டாப்பா இருக்கும்.
அப்ப குழந்தைகளுக்கு வளர்ச்சியை, குழந்தைகளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பாவகமும் மூணாம் பாவகம். ஏன்னா அஞ்சுக்கு பதினொன்னு உங்க குழந்தை சந்தோஷத்தை அனுபவிக்கணும்ல, அப்ப அஞ்சுக்கு பதினொன்னு நல்லா இருக்கணும்ல, அங்க வந்து மூணாம் பாவகம் பலமா இருக்கணும். இப்ப மூணாம் அதிபதி பலம் பெற்றால் கேந்திர திரிகோணங்களில் நாலு ஏழு பத்து அஞ்சு ஒன்பது இந்த இடத்துல எல்லாம் அமர்ந்தா சூப்பரா இருப்பீங்க, அருமையா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. மூணாம் இடம் பலம் பெறணும். பலம் பெற்றால் ஒரு லேண்டு விற்கணும்னு நினைச்சீங்கன்னா மூணு நல்லா இருந்தா தான் வித்தா நல்ல லாபம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. உங்க வருமானம் பல மடங்கு பெருகிட்டே இருக்கணும். அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும்னா மூணாம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் சூப்பரா இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு. உங்க அப்பாவோட சொத்து, அந்த சொத்து நிலையா இருக்கணும், டிஸ்டர்ப் இல்லாம இருக்கணும்னா மூணாம் இடம் பலமா இருக்கணும். இல்லைன்னா சொத்துல வெள்ளங்க வந்துடும். எத்தனை இருக்கு பாருங்க பாருங்க. மூணுல யாருக்காவது ராகு கேது இருந்தா, மூணாம் இடம் கெட்டு போயிருந்தா, மூணாம் அதிபதி பலவீனமா இருந்தா, நீசம் நீசமோ அஸ்தங்கமோ வக்ரமோ பாவிகளோட சேர்ந்திருந்தா, உங்க அப்பா சொத்துக்கள் வச்சிருந்தா அழிஞ்சுக்கிட்டே வந்திருக்கும், பாசிட்டிவா இருந்திருக்கு. ஒரு ரிஷப லக்ன ஜாதகம், மூணாம் அதிபதி போய் ஆறுல மறையிறாரு, ஆறாம் அதிபதியோட சேர்றாரு. அந்த ஜாதகர் விளையாட்டுல டாப்பா வந்துடுறாரு. ஆனா அவங்க அப்பா எந்த சொத்துமே நிலைக்கல, பூரா சொத்தும் அழிஞ்சு போச்சு. அப்ப ஒரு கிரகம் ஒரு மனிதனை எப்படி இயக்குகிறது, எப்படி அந்த வாழ்வியலை நகர்த்துகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நிறைய பேர் ஜோதிடத்தின் பால் நம்பிக்கை இல்லாம கிரகத்தின கிரகம் தான் நம்ம வாழ வைக்குமா, கிரகம் இல்லைன்னா வாழ முடியாதா, ஒட்டுமொத்த கான்செப்டே அங்கதாங்க ஒளிஞ்சிருக்கு. அனுபவம் ஜோதிடம் பார்க்கிறோம்ல, பல ஆயிரம் ஜாதகங்களை பார்த்தாச்சு, பதினாறு ஆண்டு காலமா பண்றோம். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் அந்த பிளானட் ஒருத்தர் எப்படி இயக்குது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமா சொல்லலாம். மூணாம் அதிபதி மட்டும் பலமா இருந்துச்சுன்னா நீங்க இருக்கிற ரேஞ்சே வேற, உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தியா இருக்கு, வாழ்ந்து பாத்திரலாம் என்ன ஆயிரும் அப்படின்னு தோணும். உங்களை உயிர்ப்பிக்கிற இடம்னு சொல்லியிருக்கிற மூணாம் இடம். நீங்க ஒண்ணு இல்லைங்க, உங்க ஜாதகத்துல மூணுல ஒரு கிரகம் இருக்கும்ல, அதுக்கு மட்டும் வழிபாடு பண்ணிட்டே வந்து பாருங்க. இல்ல மூணாம் அதிபதி மட்டும் வழிபட்டுக்கிட்டே வந்து பாருங்க, உங்க தலையெழுத்து மாறும்ப. நான் சித்திரகுப்தன் எழுதக்கூடிய அந்த தலையெழுத்தினுடைய சாராம்சம், பிரம்மதேவன் எழுதிய தலையெழுத்தினுடைய சாராம்சம், உங்க ஆயுள் கோட்பாடு எல்லாத்தையுமே பாசிட்டிவா பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஆற்றலை மூணாம் இடம் செய்தே தீரும். ஏனென்றால் மூன்றாம் இடம் என்பது ஜெயம். மூன்றாம் இடம் என்பது ஜெயம். மூணுல கேது இருக்கு, ஜெயமங்கள ஆஞ்சநேயர் போய் வழிபடுங்கன்னு சொல்லுவேன்.
எப்படி பாருங்க, ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் சரணம் பாட்டு. ஜெயம்னா வெற்றி, ஜெயம்னா வாகை சூடுவது. அப்ப இதுக்கெல்லாம் மூணாம் இடம் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற வேண்டும். மூன்றாம் இடம் உங்கள் ஜாதகத்தில் பலம் பெற்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முடிசூடா மன்னர் என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்க வளர்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன்.